எல்லாருக்கும் ஹலோ, உங்கள் பாலன் பேசுகிறேன். எல்லாமே நல்லா போயிட்டு இருந்திருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிக்கு போய் செட்டில் ஆகிறேன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கியிருப்பீங்க. நல்ல வேலை எல்லாமே சீராக இருந்திருக்கும். அதில் வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு உழைத்த பணத்தில் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கி நல்லா அங்கேயே செட்டில் ஆகலான்னு வாங்குற அந்த தருணத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வாங்கின நேரத்துலேருந்து சேலஞ்சஸ்ங்கிறது வந்து இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஒரு வாடகை வீட்டில் இருப்பீங்க. நம்ம சொந்த வீடு கட்டிட்டு போகலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அப்போது சரி நல்ல ஒரு வீடாக நம்ம தனியாக கட்டணும் அப்படின்னா அதுக்கு செலவு அதிகமாகும்னு சொல்லிட்டு அண்ணன் தம்பி எல்லாம் கூட்டு சேர்ந்து கஷ்டமாக உழைத்த பணத்தை எடுத்துக்கொண்டு சென்று ஒரு வீடை வந்து கட்டி அதில் அப்படியே பங்கு போட்டு நம்ம இருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அமைப்பில் பங்கு கரெக்டாக போடுவீங்க. அது வரைக்கும் எல்லாம் கரெக்டாக போயிட்டுருக்கும். பங்கு போட்டு நீங்கள் அந்த வீட்டுக்குள்ளே குடியேறின அந்த கொஞ்சம் வெகு சில நாட்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் நல்லா ஹிட் ஆயிடுவார். ஆனால் ஒருத்தருடைய வாழ்வாதாரம்ங்கிறது ரொம்ப டவுனுங்கிறது வந்து ஆகும். இந்த மாதிரியெல்லாம் ஏன் நடக்குது? அதே மாதிரி ஒரு அப்பார்ட்மெண்ட்டுன்னு போனாலும் சரி, இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு ஃப்ளாட் வாங்கினாலும் சரி, என்ன நடக்குதுன்னா எல்லாமே அந்த நார்த் ஈஸ்டில் இருக்கக்கூடியதை தான் வந்து சூஸ் பண்ணுறாங்க. அப்படி நீங்கள் நார்த் ஈஸ்ட்டில் இருக்கக்கூடியதை சூஸ் பண்ணால் நீங்கள் லக்கியா? அதே மாதிரி முதல்ல அப்பார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் வந்து vastu வேலை செய்யுமா? அப்படி வேலை செய்தால் அது எப்படி வேலை செய்யும்? அப்பார்ட்மெண்ட்டில் நீங்கள் ஒரு ஃப்ளாட்டை வாங்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களால் சரி செஞ்சுக்க முடியுமா? சரி செய்வது ஈஸியாக? எந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸை வந்து நீங்கள் தவிர்க்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது பாகம் இரண்டு. ச நம்ம சீர்திருத்தக்கூடிய அமைப்பில் வந்து இல்லாத வீடுகளை வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். சீர்திருத்துறது ரொம்ப கஷ்டமான அமைப்புகளில் எது இருக்குதோ அந்த வீட்டினுடைய பாகம் இரண்டு தான் இது. பாகம் ஒன்று ஆல்ரெடி நம்ம கொடுத்தாச்சு. அந்த வீடியோவை வந்து நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ப்ரெசன்டர் வியூக்குள்ளே போய் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஒரு லைவ் பிளானோட. ஓகேங்களா? ஓகே, இதுதான் வந்து அந்த லைவ் பிளான். இது வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளோருடைய பிளான். இதில் வந்து மொத்தம் ரெண்டு ஃப்ளாட் இருக்குது. இது வந்து நீங்கள் ஃப்ளாட் ஏன்னு வச்சுக்கோங்க, இது வந்து ஃப்ளாட் பின்னு வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? பெரிதும் இப்போ நீங்களே ஒரு ஓனராக இருந்து அப்பார்ட்மெண்ட் கட்டினாலும் சரி, நான் ஒரு ஃப்ளாட்டில் இருந்துட்டு இன்னொரு ஃப்ளாட்டை ரெண்ட்டுக்கு விட்டால் எனக்கு அது ரெண்ட்டுக்கு வரும்னு நினச்சி நீங்கள் கட்டுவீங்க. ஆனால் நீங்கள் எதுக்காக ரெண்ட்டுக்கு வரணும்னு நினச்சி கட்டுனீங்களோ அதே ஃப்ளாட்னால நீங்கள் நிறைய இன்னல்களை சந்தித்து அதுலேருந்து வரக்கூடிய அமௌண்ட்டை வந்து நீங்கள் மருத்துவ செலவுக்கே நீங்கள் செலவு பண்ணுறதாக வந்து அமைந்துவிடும். ஏன் அப்படின்றத வந்து நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக பார்க்க போகிறோம். எப்போவுமே ஒரே ஃப்ளோரில் இந்த மாதிரி ரெண்டு ஃப்ளாட்ஸ் இருக்குன்னு வைங்களேன், பெரிதும் என்ன சொல்லுவார்கள், வாஸ்துவினுடைய அடிப்படை தெரிந்த vastu நிபுணர்கள் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் எப்பவுமே நார்த் ஈஸ்டில் எடுத்துக்கோங்க, வடக்கிலும் கிழக்கிலும் சேர்ந்து அந்த ஃப்ளாட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் லக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி எடுத்தால் உண்மையாலே லக்கியா அப்படிங்கிறது வந்து நம்ம விரிவாக அந்த வீட்டில் இந்த பிளானில் வந்து நம்ம பார்ப்போம். முந்த முதல்ல இந்த பிளானுடைய செக்ரிகேஷன் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் தான் வந்து மிட் பாயிண்ட்டுங்கிறது வந்து பிரியுது. இது வந்து ஃப்ளாட் ஏ, இது வந்து ஃப்ளாட் பி. ஓகேங்களா? இப்போ ஃப்ளாட் ஏ தான் வந்து நார்த் ஈஸ்ட்டை சார்ந்தது. Okay, this is north east, இது வந்து சவுத் ஈஸ்ட்டு, இது சாரி இது நார்த் ஈஸ்ட்டு, இது நார்த் வெஸ்ட்டு, இது பார்த்தீங்கன்னா சவுத் ஈஸ்ட்டு, இது வந்து சவுத் வெஸ்ட்டு. இது தமிழில் சொல்லணும் அப்படின்னா இது தென் மேற்கு, இது தென்கிழக்கு, இது வந்து வடகிழக்கு, இது வந்து வடமேற்கு. ஓகே, இப்போது இதில் நீங்கள் இந்த ஃப்ளாட்டை எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு இங்கே நார்த் ஈஸ்ட்டில் பெட்ரூம் வர்றது இது எப்போ ஓகேங்க. பெட்ரூம் வராமல் இங்கே ஓப்பனாக ஒரு ஸ்பேஸ் இருந்தாலும் கூட நீங்கள் என்ன நினைப்பீங்க, நான் நார்த் ஈஸ்ட்டில் சூஸ் பண்ணிட்டேன் எல்லாமே எனக்கு நல்லா போகும்னு நினைப்பீங்க. ஆனால் வாஸ்துங்கிறது யாரையுமே பாரபட்சம் இல்லாமல் தான் செயல்படும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், இந்த முழு ஃப்ளோருக்கும் தான் அந்த வாஸ்துவில் இருக்கக்கூடிய அந்த திக்பாலர்கள் பிரிவார்களை ஒழிய உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட கன்வீனியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரியெல்லாம் அங்கே வந்து நடக்காது. நீங்கள் நினைப்பீங்க, நான் எனக்கு வந்து நைருதி வந்து இங்கே இருக்குது அப்படின்னு. ஆனால் அப்படி இல்லை. எல்லாம் ஒரே இதாக ஒரே ஃப்ளோரில் இரண்டு ஃப்ளாட்ஸையும் நீங்கள் சேர்த்து கட்டும் பொழுது இந்த மொத்தமான நைருதிங்கிறது இங்கே இருக்கும், மொத்தமான தென்கிழக்குங்கிறது இங்கே இருக்கும், மொத்தமான வடகிழக்குங்கிறது இங்கே இருக்கும், மொத்தமாக வடமேற்குங்கிறது இங்கே தான் இருக்கும். இந்த ஃப்ளாட்டை சூஸ் பண்ணவங்க கூட சரி, ஆனால் இந்த ஃப்ளாட்டை சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது அபாயத்தில் தான் எப்பொழுதுமே விடும். ஏன் அப்படின்னா நீங்கள் நினைத்து கொண்டிருப்பீங்க, இப்போ நான் இந்த ஃப்ளாட்டை சூஸ் பண்ணிட்டேன், எனக்கு மெயின் டோர் வந்து இந்த ஃப்ளாட்டுக்கு எனக்கு வந்து வடகிழக்கில் வருது, I have north ஈஸ்டில் இருக்கேன், எனக்கு வந்து எல்லாமே நல்லா இருக்கணும். ஆனால் இது நார்த் ஈஸ்டாக கருதப்படாது. ஏன் என்றால் இந்த ஃப்ளாட்டுக்கு இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த டோர் வந்து உங்களுக்கு நீச்ச பகுதியில் தான் வந்து அமைகிற மாதிரியான ஒரு அமைப்பை வந்து உங்களுக்கு கொடுத்துவிடும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான அமைப்புகளில் நீங்கள் இருப்பதுங்கிறது ஒரு சீரில்லாத நிலைமையில வந்து கொண்டு போய் விட்டுரும். இந்த இந்த பிளான்ல கூட ஓரளவுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதை இப்படி கொடுக்காம மெயின் டோரை வந்து ஃபுல்லாக சவுத் ஈஸ்ட்டை ஃபேஸ் பண்ணாமல் ஓரளவுக்கு ஒரு யோசனையோட பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட்டை வந்து நார்த்தை ஃபேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது கூட ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொல்லலாம். ஆனாலும் நீங்கள் இந்த ஃப்ளாட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கனாலும் உங்களுக்கு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஃப்ளாட்டில் இது நார்த் ஈஸ்ட் கிடையாது, இந்த மொத்த இடத்துக்கும் நார்த் ஈஸ்ட்டுங்கிறது வந்து இங்கே தான் இருக்கும். இப்போது இங்கே உங்களுக்கு அப்போ இந்த ஃப்ளாட்டை சூஸ் பண்ணவங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட்டில் இந்த படி வந்து அதுக்கடுத்து இங்கே கிச்சனுன்னு சொல்லி இங்கே மொத்தமும் நார்த் ஈஸ்டே ஃபுல்லாக அடைப்பட்டதாக மாறிவிட்டு இந்த ஃப்ளாட்டை யார் சூஸ் பண்ணுறாங்களோ அவங்க வந்து பயங்கரமான ஒரு நெருக்கடியில் போய் மாற்ற மாதிரியும், இந்த ஃப்ளாட்டை யார் சூஸ் பண்ணுறாங்களோ ஓரளவுக்கு எல்லாத்தையும் சந்தித்து செல்லக்கூடிய ஒரு அளவுக்கு பேலன்ஸ்டாக போகக்கூடிய அளவுக்கு இருக்கிறவங்களாவும் மாறிடுவாங்க. ஆனாலும் கூட இங்கே நைருதி சார்ந்த விஷயங்கள்ல வந்து அவங்களுக்கு பிரச்சனைங்கிறது வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அமைஞ்சிரும். இந்த ஒரே காரணத்தினால் தான் எப்பொழுதுமே ஒரே ஃப்ளோரில் ரெண்டு ஃப்ளாட்டுங்கிற மாதிரியான கான்செப்டில் அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து கட்டக்கூடாது. அப்படி கட்டின அப்பார்ட்மெண்ட்ஸில் நீங்கள் எவ்வளவு தான் ச நீங்கள் போய் குடியேறினாலும் அதில் வாஸ்து என்பது அறவே ஒர்க் அவுட் பண்ண முடியாது. அதனால் தான் இந்த மாதிரி இடங்களை வாஸ்து சரி செய்து கொள்வது என்பது மிகவும் மிகவும் கஷ்டம். இப்போ நம்ம என்ன இதுக்கு வாஸ்து சரி செய்யணும் அப்படின்னா மொத்தத்தையும் ஒரே யூனிட்டாக கன்வெர்ட் பண்ணி நம்ம பண்ணணும். அப்படி நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்னா அதில் நிறைய கரெக்ஷன்ஸுங்கிறது வந்து பண்ணணும். எல்லாம் எதையுமே ஒர்க் அவுட் பண்ணலாம். பட் அப்படி ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு இதில் எவ்வளோ சிரமங்கள் இருக்குன்றது தெரியுமா? பல லட்சங்கள் நம்ம போட்டு வாங்கி அதை பல லட்சங்கள் போட்டு நம்ம செலவு பண்ணக்கூடியதாக வந்து ஆயிடும். சரிங்களா?
ஸோ எப்பொழுதுமே இந்த இந்த பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா நார்த்தை ஃபேஸ் பண்ணி இந்த டோர் இருக்கிறதுனால ஓரளவு பரவாயில்லன்னு சொன்னேன். இப்போ நம்ம வந்து த்ரீ டி வியூக்குள்ளே போயிட்டு இப்போது வாடகை வீடுகள்லாம் ஒரு சில வீடுகளை நீங்கள் போகும்பொழுது இல்லை நீங்கள் அண்ணன் தம்பிக்கு பிரிக்கும் பொழுது தவறாக பிரித்து எந்த மாதிரியான அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம இன்னொரு த்ரீ டி வரைபடத்தோடு நம்ம வந்து பார்ப்போம். ஸோ இங்கே பாருங்கள், இதை தான் வந்து அந்த இது உங்களுக்கு ஒரு டாப் வியூ மாதிரி நான் கொடுத்துருக்கேன். இப்போது நீங்கள் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த வீடை வந்து நீங்கள் கட்டியிருப்பீங்க. இல்லை இதை நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக கூட எடுத்துக்கலாம். அந்த அப்பார்ட்மெண்ட்லேயாவது இந்த மாதிரி வடக்கு பார்த்து ஓரளவுக்கு பிளான் பண்ணி கட்டியிருந்தாங்கன்னு நம்ம சொல்லலாம். ஆனாலும் அது வந்து எப்பொழுதுமே இந்த சைடு என்பது பாதி வந்து கிழக்கை ஒட்டிய தென்கிழக்குங்கிறது நீச்ச பகுதியாக வந்து அங்கே அக்னியினுடைய அசுபத்தன்மைகளை வந்து நமக்கு கொடுத்துவிடும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டாகவே அந்த அக்னி அசுபத்தன்மை கொடுக்கக்கூடிய நீச்சம்னு சொல்லக்கூடிய இல்லை மைனஸ்ன்னு சொல்லக்கூடிய இல்லை தீய பலன்களை கொடுக்கக்கூடிய தென்கிழக்கு, கிழக்கை ஒட்டிய தென்கிழக்குல வந்து இங்கே வாசலுங்கிறது வந்து வந்துடுது. எப்பவுமே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சரி அப்படின்னு சொல்லிட்டு இது தம்பிக்கும் இது அண்ணனுக்கும் அந்த மாதிரி வந்து கொடுப்பீங்க, புரியுதுங்களா? மூத்தவர்கள் வந்து எப்போவுமே இந்த கிழக்கு பக்கமும், அதுக்கப்புறம் வந்து இளையவர்களுக்கு இந்த பக்கமும் த வட தெற்கு பக்கமும் கொடுத்துருவீங்க. ஆனால் இந்த மாதிரி பிரிப்பதுங்கிறது எங்கே போய் முடியும் அப்படின்னா, இந்த வடக்கிலும் கிழக்கிலும் யார் குடி போகிறாங்களோ அவங்களுக்கு ஓரளவுக்கு பேலன்ஸ்டாக இருந்து இந்த பக்கம் தெற்கு தெற்கை ஒட்டி அதே மாதிரி இங்கே மேற்கை ஒட்டி இந்த சைடு யார் வந்து சூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக எந்த அளவு அவங்க வந்து வளர்ந்து கொண்டு போயிட்டு இருந்தாங்களோ அதுலேருந்து அப்படியே ஒரு மிகப்பெரிய சரிவை வந்து சந்திக்கிறதுக்கான ஒரு வழியை வந்து இது அமைத்துவிடும் என்பதில் கொஞ்சம் கூட ஐயம் இல்லை. இந்த மாதிரியான இடத்துக்கு போய் தான் அண்ணன் தம்பிகளுக்குள்ள சண்டை வர்றது, ஒருத்தர் இப்படி ஆயிட்டும் ஒருத்தர் அப்படி ஆயிட்டோன்னு சொல்லிட்டு எனக்கு இந்த மாதிரி சிக்கல்களில் மாட்டிக்கொண்டு உறவு வந்து பிரிந்து ஒரு மிகப்பெரிய சிக்கல்களுக்கு ஆளாகக்கூடிய வீடுகளாக இது அமையும். இது பல விதமான இன்னல்களை வந்து கொடுத்துவிடும். முக்கியமாக இந்த மாதிரி ஒரே ஒரே ஒரு சைடில் இரண்டு தலைவாசல்கள், அதாவது உச்சப்பகுதியில் அமையாமல் நீச்ச பகுதியில் அமைந்திருக்குமே ஆயின் அங்கே மைண்டு வந்து வேற விதமாக போய் ஒரு கணவன் ஒரு மனைவியை தாண்டி வேறு சில நபர்களினுடைய தொடர்புகளையும் ஏற்படுத்தி அவர்களினுடைய எப்போதுமே ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் டோருன்னு பார்க்காம இந்த ஓப்பனிங் இங்கே இருக்குது அப்படின்னா அதற்கான ஒரு நபரை வந்து நம்மளுடைய லைஃப்பில் வந்து இன்ட்ரடியூஸ் நீங்கள் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கணும். இதை வந்து பில்டிங் அப்படின்னு பார்க்காம பஞ்சபூதங்களாகவும் இதை வந்து நீங்கள் கிரகத்தின் காரகத்துவங்களாகவும் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு தலைவாசலை நீங்கள் ஓப்பன் பண்ணும்பொழுது அங்கே அதற்கான நபருங்கிறவங்க வந்து கண்டிப்பாக உள்ளே வந்துடுவாங்க. அது உங்களால் தடுக்க முடியாது, புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி ஆன தவறுகள் நடக்கும் பொழுது இப்போ நாம் இந்த மாதிரியான இடத்துக்கு vastu கரெக்ஷன் நம்ம போகிறோம் அப்படின்னா எப்படி இதை வந்து நம்ம vastu கரெக்ஷன் பண்ண முடியுங்கிறத நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். ஒன்று, எல்லாத்தையும் வந்து ஒரே இதாக பைண்ட் பண்ண முடியும். அப்படி பைண்ட் பண்ணுறதுலையுமே நிறைய சேலஞ்சஸ்ங்கிறது வந்து இருக்கும். அப்படி பைண்ட் பண்ணாமல் இப்போ ஒரு எல்லாம் ஒரு இதை வந்து நம்ம சீரமைக்கணுங்கிறதுக்காக ஒரு ஃபுல் போர்ஷனே வந்து நம்ம என்ன இடித்து உடச்சா எடுக்க முடியும்? அந்த மாதிரியெல்லாம் நம்மளால் பண்ண முடியாது. நான் வந்து கூறிய இந்த த இந்த மாதிரியான வீடுகளில் என்ன மாதிரியான அசுப நிகழ்வுகள் நடக்கும் என்பது கூறியது ஒரு வெகு குறைந்த உதாரணங்கள் தான். ஆனால் இதில் பலவிதமான விஷயங்கள்ங்கிறது வந்து அமைந்திருக்கின்றது. இன்னொரு விஷயம், இன்னொரு புறமாக பார்த்தோம் ஏனால், இப்போ நீங்கள் இந்த வடகிழக்கு சார்ந்த இந்த மனையை நீங்கள் தேர்ந்தெடுத்தாலும் சரி, இப்போ உங்களுக்கு நைருதின்னு நீங்கள் இதை நம்புவீங்க. ஆனால் உங்களுக்கு நைருதி இதுவாக இருக்காது, புரியுதுங்களா? உங்களுக்கு நைருதிங்கிறது வந்து இங்கே இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் இந்த இடத்தில் இருப்பதனால ஒரு நிலையற்ற தன்மையில் நீங்கள் இருந்து கொண்டு வளர்ச்சி என்பது இருக்கும், ஆனாலும் ஒரு நிலையற்ற தன்மையில் நீங்கள் சிக்கிக் கொள்வீர்கள் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. உறவு முறைகளில் இருந்து ம எல்லாத்துலேயுமே ஒரு சிக்கல்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக வந்து இதை நமக்கு எடுத்துகிட்டு போய் விட்டுரும். எப்பொழுதுமே இதனால தான் வாடகை வீட்டில் வந்து நம்ம போய் இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரே ஃப்ளோரில் இரண்டு பாகங்களாக பிரித்ததும், அண்ணன் தம்பிகளுக்காக ஆசைப்பட்டு கட்டி அவ்வளவு பணத்தை செலவிட்டு கட்டி இந்த மாதிரி பிரித்த அந்த ஒரு கா வெகு குறைந்த நாட்களில் உறவு முறிந்து போவதும், அப்பார்ட்மெண்ட்ல வந்து போய் எல்லாமே நல்லா இருந்த லைஃப்ல திடீர்னு ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே போய் நிறைய ஒரு துன்புறுத்தலுக்கு ஆளாவதற்குமான முக்கியமான காரணமே இந்த மாதிரி வீடுகள் தான். இதுலையும் vastu திருத்தம் கொண்டு வருவது என்பது மிகவும் கடினமான ஒரு விஷயம். ஒர்க் அவுட் பண்ணலாம், ஆனால் இதற்காக நிறைய திருத்தங்களை வந்து இடித்து உடைத்து பண்ற அந்த ஒரு மனப்பக்குவமும் சரி, அதே மாதிரி அந்த vastu நிபுணருக்கு அதுக்கான சரியான ஆலோசனையும் சரி கிட்டினால் மட்டுமே அதை வந்து உங்களால் பண்ண முடியும். இன்னொன்று, இப்போ நீங்கள் இந்த போர்ஷனில் எடுத்தீங்க அப்படின்னா not just அந்த உறவு முறைகள், இந்த சைடு ஃபுல்லாமே உங்களுக்கு பிளாக்காக இருக்கிறதுனால கடும் கடுமையான மன உளைச்சலுக்கு நீங்கள் ஆளாகி உங்களால் சிந்திக்கவே முடியாத ஒரு தருணத்தில் வந்து எடுத்துகிட்டு போய் விட்டுரும். முக்கியமாக ஆண்களாக நீங்கள் இருந்தீர்களே ஆனால் உங்களால் இயங்கவே முடியாத ஒரு வீடாக இது வந்து உங்களுக்கு அமைந்துவிடும். ஒரு பெண் வந்து நிர்வாகம் எடுத்து நடத்தக்கூடியதாக அமைந்துவிடும். முக்கியமாக இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களினுடைய அந்த கேரக்டரிஸ்டிக்ஸும் ரொம்ப ஆக்ரோஷமாக எதையும் வந்து ஒரு அடித்து உதைத்து சொல்லக்கூடிய தோரணையில் இருக்கக்கூடிய வீடாக இது மாறி, இந்த மாதிரி வீட்டில் இருக்கும் பெண்கள் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு டென்ஷன் கோபம்னு வந்தால் பட்டுன்னு கோர்ட்டுக்கு ஏறக்கூடிய அந்த அமைப்பை கொடுக்கறதும் சரி, ஒரு சண்டை அதாவது ஃபிசிக்கல் அப்யூஸ் வரைக்கும் போகக்கூடிய அமைப்புகளை வந்து இந்த மாதிரியான நீச்ச பகுதியில் அசுப தன்மை உள்ள அக்னியில் இந்த மாதிரி தலைவாசல்கள் கொடுக்கும் அமைப்பில் இருக்கும் இருக்கக்கூடிய அந்த பெண்மணியினுடைய மனதில் அந்த மாதிரி ஒரு ஆக்ரோஷத்தையும் அழுத்தத்தையும் கொடுத்து ஒரு ஆண்களினால் வாழவே முடியாத ஒரு தருணத்தை வந்து இந்த இடத்துல கொடுத்து விட்டு ஏன் இந்த வீட்டிற்குள் வந்தோம் என்று யோசிக்கும் அளவிற்கு கொடுத்துவிடும். இப்பொழுதுமே இந்த மாதிரியான அமைப்பில் இருக்கும் பெண்கள் ஒரு போராளியாகவே, ஒரு கடுமையான ஒரு கோபம் உள்ள ஒரு பெண்மணிகளாகவும், ஒரு நிதானமற்ற ஒரு பெண்மணி பெண்மணிகளாகவும் அங்கே வந்து அதிகமாக திகழ்வார்கள். புரியுதுங்களா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன விஷயம்னா கூட பட்டுன்னு நம்ம வந்து ஒரு கோர்ட்டு கேஸ் போகிறது அளவுக்கு, அதே மாதிரி நான் ஏன் இதை வந்து கேட்கணும், நான் வந்து ஆண்களுக்கு நான் அடங்கியே போக மாட்டேன், இந்த மாதிரி ஆண்களுக்கு அடங்கி போகணும் அப்படிங்கிற மாதிரியான இந்த ஆண்மை பெண்மைக்குள்ளே நம்ம வந்து போகலை. இந்த மாதிரி வீடுகள் எப்படி ஒருத்தனுடைய தன்மையை மாற்றும் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம இங்கே வந்து பார்த்துருக்கோம். ஸோ என்றைக்குமே இந்த மாதிரி வீடுகளில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா போகாமல் குடி இரு போகாமல் இருப்பது நல்லது. அதே மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்கும் பொழுது மிகவும் மிகவும் பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் வாங்கணும். ஏன்னா அப்பார்ட்மெண்ட்ஸில் நிறைய ஃப்ளோர்ஸ் இருக்கும் பொழுது மேலே இருக்கக்கூடிய ஓவர் ஹெட் டேங்க் எங்கே அமைந்திருக்குன்றது முதற்கொண்டு அப்பார்ட்மெண்ட்ஸில் நீங்கள் ஒரு கம்யூனிட்டி லிவிங்கில் இருக்கீங்க அப்படின்னா கார் பார்க்கிங்காக நிறைய இடத்துல வந்து ஓப்பனிங் கொடுத்துருவாங்க. அந்த ஓப்பனிங்ஸினுடைய தாக்கம் வந்து அங்கே இருக்க ஒருத்தர் மட்டும் கிடையாது, எல்லாரையுமே அஃபெக்ட் பண்ணும். புரியுதுங்களா? ஸோ நாம திருப்பியும் சொல்லணும் அப்படின்னா இந்த வீட்டில் நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு நார்த் ஈஸ்ட்டுங்கிறது இது கிடையாது, இந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு வடகிழக்கு இங்கே தான் இருக்கும். எப்பொழுதுமே வாஸ்துங்கிறது வந்து முழுமையாக தான் செயல்படுமே ஒழிய இந்த மாதிரி நீங்கள் வந்து பிரித்து கட்டியிருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக உங்களுடைய தலைவாசல் வந்து இதுவாக மாறாது. புரியுதுங்களா? நீங்கள் இது உங்கள் அதாவது வடகிழக்கில் நீங்கள் அமைத்திருப்பீங்க அமை அமைச்சிருக்கீங்க அப்படின்னு நினைத்து கொண்ட தலைவாசல் இங்கே வடகிழக்கில் இருப்பதாக அதை நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. இது இந்த ஒரு நுணுக்கம்ங்கிறது வந்து மிகவும் அவசியமான ஒரு விஷயம். இந்த மாதிரி பல வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு தர்றதுக்கு இருக்கேன். இந்த வீடியோவில் இந்த என்ன மாதிரியான தாக்கங்களை இது உருவாக்கும் என்பது வந்து நான் ரொம்ப குறைவாக தான் சொன்னேன். ஏன்னா ரொம்ப அதிகமாக சொன்னால் இந்த வீடியோவுடைய லென்த் வந்து ரொம்ப அதிகமாக போய்விடும் என்பதற்காக. முக்கியமாக இந்த வீ இதை நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எப்பொழுதுமே இந்த மாதிரி ஒரு வீட்டை இரண்டாக இந்த மாதிரி தவறான வகையில் பிரித்த வீட்டிற்கு நீங்கள் அறவே குடியேறக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வீடுகளை சீர் திருத்துவது மிகவும் கடினம் அப்படின்றத வந்து நம்ம ஒரு சீரியஸாக பார்த்துட்டு வரோம். எந்த வீட்டை வந்து நம்மளால் ஈஸியாக மாற்ற முடியும், எந்த வீட்டை வந்து ஈஸியாக மாற்ற முடியாதுன்றதை அந்த அடிப்படையில் இது வந்து பாகம் இரண்டாக அமையும் என்பதை சொல்லிக்கொண்டு இனியதொரு அடுத்த காணொலியில் உங்கள் எல்லாரையும் நான் காண உள்ளேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து இனிதே விடைபெறுவது உங்கள் பாலன்.